அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இனி வரும் காலங்களில் சீமானுடைய வளர்ச்சி அதிகமாக தான் போதே தவிர சரியறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னும் அவருடைய ராசி பலனை வச்சு பார்க்கும்போது அவருக்கு ஆளுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர அவரை பின்னுக்கு தள்ளக்கூடிய ஆளுமை இந்த இடத்துல யாருமே கிடையாது அப்படின்றது தெரிய வருது அப்படின்னும் ஸ்டாலினுடைய ஜாதகத்தை வச்சு அவர் நிச்சயமாக இந்த ஆண்டுல ஆட்சியை பிடிப்பாரு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதற்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா ஸ்டாலினும் ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னு பல எடுத்துக்காட்டுகளோட தற்போது ஜோதிடர் பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா நேர்காணல் கொடுத்திருக்காரு. இந்த நேர்காணலின் போது நெறியாளர் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு, எப்படி எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி அவர் ஒரு பெரிய இடத்திற்கு போக முடியும், எப்படி இந்த ஜாதகம் அவருக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற கேள்விகளை கேட்கும்போது சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது இந்த மாதிரியான எதிர்ப்புகள் வருது அப்படின்னாலே அவருடைய ஆளுமை எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கணும் அப்படின்னும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு நபரை எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது தான் அந்த நபருக்குண்டான ஆளுமையே வெளியே தெரிய வருது அப்படின்னு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி போல தான் ஜோதிடர் பாபு அவர்கள் பேசியிருந்தார். பொதுவாகவே இவருடைய எல்லா நேர்காணல்களையுமே சில இடங்கள்ல அவ்வப்போது சீமானை குறித்து பேசுவார். ஆனா இந்த முறை முழுக்க முழுக்க சீமானவர்கள் குறித்து மட்டுமே பேசியிருந்தாரு. இதற்கு ஒரு மூல காரணம் என்ன அப்படின்னா ஏற்கனவே ஒரு நேர்காணல்ல ஏற்கனவே நடந்த ஒரு நேர்காணல்ல அனைத்து மக்களுமே இவருடைய வீடியோவோட கமெண்ட்ஸ் முழுக்க சீமானவர்கள் குறித்து பேசுங்க அப்படின்னும் சீமான் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத குறித்து பேசுங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்டாகவே கேட்டிருந்தாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முழுக்க சீமானவர்கள் குறித்து பேசியிருக்காரு ஜோதிடர் பாபு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் ஜோதிடம் எல்லாம் பொய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்காங்க, ஜோதிடம் பார்த்தா உண்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது நீங்க எந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.